உதாரணமாக இப்ப நாம செய்யக்கூடிய ஆஹ் திவ்யதேசமான வேளுக்கைக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியதாகவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அஷ்டபுஜாஷ்டகம் அஷ்டபுஜாஸ்பதம் என்று சொல்லும்படியான ஆஹ் பெருமாளை அனுசந்தானம் பண்ணும் பொழுது கலியனும் இதையே இந்த நிருசிம்மாவதாரம் எப்படி அற்புதமானது என்பதை கலியனும் அனுசந்தானம் பண்ற. திரிபுரமூன்றரித்தானும் மற்றை மலர் மிஷமேல் அயனும் வியப்ப முறிதிரை மாகடல் போல் முழங்கி மூ உலகும் முறையால் வணங்க எரியன கேசர வாழையிற்றொடு இரணியனாகம் இரண்டு ஊரா அறிவுருவாம் இவர் ஆறுகளென்ன அட்டபுஜகரத்தே நின்னாரே. திரிபுரமூன்றரித்தானும். பெருமாள் அவதாரம் பண்ண, நிருசிம்மாவதாரம் பண்ண, நிருசிம்மாவதாரம் பண்ணும்போது யாருக்கெல்லாம் வியப்பு ஏற்பட்டது? இந்த அத்புதம் என்கிற சொல்ல வியப்ப என்கிற சொல்லால சாய்கிறார். யாருக்கெல்லாம் அற்புதமாக தோன்றித்து இது என்று சொன்னாலும் சிவபெருமானும் ஆச்சரியப்பட்டு போனார். இந்த பெருமாள் அவதாரம் பண்ண சிவபெருமான் ஆச்சரியப்பட்டு போனார். அவருக்கு சிவன் சொல்லாம பாசுரத்துல என்ன சாதிச்சிருக்க, திரிபுரம் மூன்று எரித்தானும், திரிபுரம் மூன்றை எரித்தவன் அவன் அப்படின்னு சொன்னா, இப்ப நிருசிம்மகசிப தோன்றினார், கம்பத்திலிருந்து பெருமாள் தோன்றினார், ஹிரண்யகசிப அழிச்சார், ஒரு அழிக்கிற காரியத்தை பண்ணார். சிவபெருமானம் என்ன பண்றார், அழிக்கிற காரியத்தை பண்ணக்கூடியவர் அவர். அவருக்கு ஹரன்னே பேரு, ஹரி அழிக்கக்கூடிய காரியம் பண்ணுவா. அழிக்கிற காரியம் பண்ணுவார் கூட இந்த ஹிரண்யகசிப அழிச்சது அற்புதமாக இருந்தது என்பதை காட்டுவதற்காக திரிபுரம் மூன்று எரித்தானும், திரிபுர திரிபுராந்தகன்னே பேர் அவனுக்கு. அதனால திரிபுரம் மூன்று எரித்தானும், திரிபுரம் மூன்று என்று சொல்றதுனால இங்க சப்த ரிஷிகள் எத்தனை பேரு அப்படின்னா ஏழுன்னு சொல்ற மாதிரியாக அதுல மூன்று எரித்தானும் திரிபுரம் மூன்று எரித்தானும் பாசுரத்துல இருக்கிறதுனால அத முதல்ல இருக்கக்கூடிய திரி என்பதை த்ரீ த்ரீ திரிபுரம் என்பதனுடைய தமிழாக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா மேலேயே பாசுரத்துல கலியனே புறம் மூன்று எரித்தானும் அப்படின்னு சாட்சி இருக்கிறதுனால இங்க திரினா திரியக்கூடிய திரியக்கூடிய மூன்று பட்டணங்களை அழித்தவன் வியந்தான். இந்த அற்புதமான ரூபத்தை பார்த்து வியந்தான். திரியக்கூடிய ரூபம்னு சொன்னா இன்னும் அதெல்லாம் வரல, பிற்காலத்துல வரலாம். அந்த மூணு சிட்டியே மூவபிள் சிட்டி. அதாவது இப்போ ஹாஸ்பிட்டல் ஆன் வீல் அப்படின்னு சொல்றான், ஹோட்டல் ஆன் வீல் அப்படின்னு சொல்றான். ஆனா சிட்டியே மூவ் ஆயிட்டு இருந்தது, அந்த பட்டணமே ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆயிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட அசுர பட்டணம் மூணு, அதை எரிச்சவன் அவன் ஹிரண்யகசிப ஸ்தம்பத்திலேருந்து தோன்றி பெருமாள் அழிச்சதை பார்த்து இது ஒரு அச்சத்புதம், நாம பண்ற அழிவல் அழி அழிக்க அழித்தல் செயல்லாம் பெருசே இல்லை, நிருசிம்மன் பண்ணதுதான் பெருசு என்று அவன் ஆச்சரியப்படுவாக இருந்தான். திரிபுரமூன்றரித்தானும் மற்றை மற்ற என்று சொன்னால் அவனுக்கும் தகப்பனாக அவனை விட உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய மலர் மிஷமேல் அயனும் வியப்ப, மலர் மிஷமேல் அயனும் பிரம்மாவும் வியந்து போன பெருமாளுடைய திருமேனியை பார்த்து, அவருடைய செயலை பார்த்து, மேல் ஸ்லோகத்துல வர்ணிக்க போறத அப்படி பார்த்து பிரம்மாவும் வியந்து போனார். வியப்ப வியந்து போனார்கள். இந்த அற்புதமான ரூபத்தை பார்த்து வியந்து போனார்கள். அவன் அற்புதமாக பண்ண செயலை பார்த்து வியந்து போனார்கள். அது அதுதான் இங்க வந்து ஆஹ் அத்புத கேசரி, கஷித அத்புத கேசரின்னு சாய்க்கிற. வியப்ப முறிதிரை மாகடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க, மடிந்து அலையழு அலையெழக்கூடிய ஆஹ் கடல் ஓசை போல எல்லாரும் கைகூப்பி அந்த நிருசிம்மனை சேவிக்க, அந்த நேரத்திலே சேவிக்க, முறையால் வணங்க, யதாசாஸ்திரம் அவரு அவரை சேவிக்க, எரியன கேசரவாழையிற்றொடு, இத அந்த ஆஹ் நிருசிம்மனுடைய கே கேசரத்தை, அதாவது கேசரஹா அஸ்ய அஸ்தி இது கேசரின்னு சொன்னோமே, அந்த நிருசிம்மனுடைய பிடரிய அவரும் வர்ணிக்கிறார், கலியனும் வர்ணிக்கிறார். எரி என கேசர, எரி என கேசர, கேசரம் அவருடைய அந்த பிடரியானது எப்படி இருந்தது என்றால் தீயை போலே இருந்தது. எரியன கேசர வாழை ஈற்றொடு, அவருடைய நகங்கள் எப்படி இருந்ததுன்னா ஒவ்வொரு வாளை போலே இருந்தது. நிருசிம்மனுடைய கேசரமானது எரியை போலே இருந்தது, தீயை போலே இருந்தது. நிருசிம்மனுடைய நகங்களானவை வாளை போலே இருந்தது. எரியன கேசர வாழையிற்றொடு இரணியன் ஆகம் இரண்டு கூறா, கேழ்ந்த பெருமாள் அப்படிப்பட்டவர் என் கண்முன்னே தோன்ற, நான் அவர் யார் என்று என்னுடைய தோழியை கேட்க, அவர் அட்டபுயகரத்தே நின்னாரே, நான் தான் அட்டபுயகரத்திலே வசிக்கக்கூடிய ஒருவன் என்று சொன்னார் என்று ஆச்சரியப்பட்டு சாய்கிறார். அங்கேயும் அந்த வியப்ப என்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்கார். அது மாத்திரமில்லை, நம்மாழ்வார் சாய்கிறார் இதை. தோற்ற கேடவை இல்லவன் உடையான் அவன் ஒரு மூர்த்தியாய் சீற்றத்தோடு அருள் பெற்றவன் அடிக்கீழ் புகனின்ற செங்கன்மால் நாற்ற தோற்றச் சுவை ஒலி உரலாகி நின்ற எம் வானவரேற்றையே என்றி மற்றொருவரை யானிலேன் எழுமைக்குமே. நிருசிம்மனை தவிர உன்னொத்தனே எனக்கு தேவதையாக ஏ எந்த ஜென்மத்திலையும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் நிறைய அடைமொழியற்றார் நிருசிம்மனுக்கு. இப்ப நமக்கு தேவையான பாகத்தை மாத்திரம் எடுத்துப்போம். சீற்றத்தோடு அருள் பெற்றவன், அதாவது திருமேனியில சிம்ம முகமும் கழுத்துக்கு கீழே மனுஷ ரூபமும் இருக்கிறதுன்றதே ஒரு அற்புதம். அது.